யூதர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையான நபியா என்று டெஸ்ட் பண்றதுக்காக வேண்டி, பரிசீலிப்பதற்காக வேண்டி மூன்று கேள்விகளை குறைஷியர்களிடத்திலே கேட்க சொன்னார்கள். இந்த மூன்று கேள்விகளுக்கு சரியான பதிலை அவர் கூறினால் அவர் உண்மையான நபி, அப்படி இல்லாவிட்டால் அவர் பொய்யுரைக்கிறார் என்று அந்த யூதர்கள் மூன்று கேள்விகளை கேட்க சொன்னார்கள். அது என்ன ஆச்சரியமான கேள்விகள், அதற்கு நபி அவர்கள் எந்த முறையிலே பதிலளித்தார்கள் என்பதை பற்றி தான் இந்த பதிவிலே நாங்கள் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அமா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நபியாக, நபிமார்களுடைய தலைவராக இருக்கிறார்கள். இது முழு உலகத்திலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயம். அல்லாஹ் இதை பற்றி குர்ஆனிலும் தெளிவாக சொல்லிவிட்டான். நபி அவர்கள் ஹதீஸிலும் இதை பற்றி தெளிவாக கூறிவிட்டார்கள். ஹாத்தமுல் அம்பியா, நபிமார்களில் இறுதியானவர், நபிமார்களுடைய முத்திரை என்றெல்லாம் நபி அவர்களுக்கு சிறப்பு பெயர்கள் சொல்லப்படுகின்றன. நபி அவர்களுக்கு பிறகு எந்த ஒரு நபியும் வரமாட்டார்கள். அல்லாஹ் நபி அவர்களுடைய வருகையுடன் இந்த இஸ்லாத்தையும் பூர்த்தி செய்துவிட்டான். இதே போல நபித்துவத்தையும் அல்லாஹ் முழுமையாக்கிவிட்டான். அருமையானவர்களே, மக்காவுல ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலத்தில் அமீன், நம்பிக்கையாளர், சாதிக், உண்மை சொல்பவர் என்ற சிறப்பு பெயர்களுடன் வாழ்ந்தார்கள். அன்றைய குறைஷிகள் நபி அவர்களுக்கு வைத்த பேர் அமீன், சாதிக் என்ற பெயர் தான். எப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் நுபுவத்தை அருளி மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழையுங்கள் என்று சொன்னானோ, இந்த சந்தர்ப்பத்தில் மக்களை அல்லாஹ்வின் பக்கம் நபி அவர்கள் அழைக்க ஆரம்பிக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் எந்த நாவுகள் எல்லாம் அமீன், சாதிக் என்று சொன்னதோ அந்த நாவுகள் எல்லாம் மோசடிக்காரர், பொய் சொல்லக்கூடியவர், இட்டு கட்டுபவர், சூனியக்காரர், மஆதன் அல்லாஹ், இப்படியாப்பட்ட பேறுகளை அந்த நாவுகள் சொல்ல ஆரம்பித்தன. எது எப்படி இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த காஃபிர்களுடைய உள்ளத்திலே ஒரு விதமான ஒரு யோசனையை ஏற்படுத்தினான். ஹஜ்ரத் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரிவாயத் செய்றாங்க. இந்த ரிவாயத் சூரா இஸ்ரா அத்தியாயம் 17 வசனம் 85 உடைய தஃப்சீரில் எல்லா தஃப்சீர் கிதாபுகளிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இமாம் ஹாசின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய தஃப்சீரிலே கொண்டு வருகிறார்கள். அல்லாமா இப்னு கசீர், அல்லாமா குர்துபி, அல்லாமா ஃபக்ரு ராசி போன்றவர்கள் எல்லாம் தங்களுடைய தஃப்சீர்ல இந்த ஆயத்துக்கு கீழால் இந்த சம்பவத்தை கொண்டு வராங்க. மக்கா காஃபிர்கள் தங்களுக்கு மத்தியில பேசிக்கொண்டார்கள், இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு மத்தியில உண்மை சொல்லக்கூடியவராகவும் நம்பிக்கையாளராகவும் தான் இருந்தார்கள். எங்களுடைய அமானித பொருட்கள் எல்லாம் அவர்களிடத்தில் தானே நாங்கள் கொடுத்து வைத்திருந்தோம். அப்படி இருக்க அவர் இந்த விடயத்திலே சொல்வது மட்டும் எப்படி பொய்யாக இருக்கும், அதற்கு வாய்ப்பு இல்லையே என்று தங்களுக்குள்ளால் பேசிக்கொண்டார்கள்.
அதற்கு பிறகு அவர்கள் கலந்து ஆலோசித்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. என்னன்னா, அந்த காலத்தில் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் யார் என்று சொன்னால் யூதர்கள் தான். முந்தைய வேதங்களை படித்த பல அறிஞர்கள் அந்த காலத்திலே மதீனாவிலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். நபி அவர்கள் மதீனாவுக்கு செல்வதற்கு முன்னால் ஏன் யூதர்கள் மதீனாவுக்கு சென்றார்கள் என்ற விடயத்தை பற்றியும் நான் தெளிவாக பேசியிருக்கிறேன். அதனுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்னாலேயே மதீனாவுல அதிகமான யூதர்கள், குறிப்பாக பனு நதீர், பனு கைனுகா, பனு குரைதா ஆகிய மூன்று யூத இனத்தவர்கள் மதீனாவிலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் அந்த காலத்தில் முந்தைய வேதங்களை படித்த மாமேதைகளாக இருந்தார்கள். இதனால இந்த மக்காவிலே வாழ்ந்த குறைஷ் காவிர்கள் என்ன நினைச்சாங்கன்னு சொன்னா, நாங்க மதீனாவில் வாழக்கூடிய இந்த யூதர்களை அணுகி இப்படியாப்பட்ட விடயத்தை பற்றி அவர்கள்ட்ட நாங்கள் சொல்லுவோம், அதற்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன், ஒரு முடிவை அவர்கள் எங்களுக்கு தருவார்கள் என்று சொல்லி இந்த குறைஷியர்கள் இருந்து ஒரு குழுவினர் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சென்று யூதர்களை சந்தித்தார்கள். இந்த குழுவினர் மதீனாவுக்கு சென்று அந்த யூதர்களை பார்த்து, இப்படித்தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு மத்தியிலே சிறந்த தன்மையுடன் இருந்தார், உண்மையாளர், நம்பிக்கையாளர் என்ற பெயருடன் அவர் சிறந்து விளங்கினார். ஆனால் நான் இறைவனால் அனுப்பப்பட்ட, அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட நபி, அல்லாஹுவைத்தான் நீங்கள் வணங்க வேண்டும் என்று தற்பொழுது கூறுகிறார். இவர் உண்மையான நபியா இல்லையா என்பதில் எங்களுக்கு விளக்கம் தாருங்கள் என்று சொன்ன நேரத்தில் அந்த மதீனாவிலே இருந்த யூதர்கள் குறைஷியர்களை பார்த்து சொன்னார்கள், உங்களிடத்திலே நாங்கள் மூன்று கேள்விகளை சொல்கிறோம், இந்த மூன்று கேள்விகளை அவரிடத்திலே போய் நீங்கள் கேளுங்கள். இந்த கேள்விகளுக்கு சரியான பதிலை அவர் கூறினால் அவர் உண்மையான அல்லாஹுடைய தூதர், அப்படி இல்லாவிட்டால் அவர் பொய்யானவர் என்பதாக இந்த மதீனாவிலே இருந்த யூதர்கள் மக்காவாசிகளை பார்த்து சொன்னார்கள். அருமையானவர்களே, அதற்கு பிறகு அந்த மூன்று கேள்விகளையும் அதற்குரிய பதில்கள் இதுதான் என்பதையும் மக்கா காஃபிர்களுக்கு அந்த யூதர்கள் சொன்னார்கள். முதலாவது கேள்வி என்ன? அந்த யூதர்கள் மக்காவாசிகளை பார்த்து சொன்னார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சென்று குகைவாசிகள், அந்த குகை வாலிபர்களை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள் என்று கேளுங்கள். இதற்கு அவர் சரியான பதிலை சொன்னார், அவர் உண்மையான நபி, இல்லாவிட்டால் அவர் பொய்யுரைக்கிறார் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். இரண்டாவது கேள்வி, ரூஹ் என்றால் என்ன, உயிர் என்றால் என்ன என்பதையும் நீங்கள் கேளுங்கள். மூன்றாவது கேள்வி, உலகத்திலே கிழக்கு மேற்கு பகுதிகளிலே சுற்றித் திரிந்த ஒரு அரசனை பற்றி, ஒரு வாலிபனை பற்றியும் நீங்கள் கேளுங்கள். இந்த மூன்று கேள்விகளுக்கு அவர் சரியான பதிலை சொன்னால் அவர் உண்மையான நபி என்பதாக யூதர்கள் சொல்ல, அந்த மூன்று கேள்விகளை எடுத்துக்கொண்டு மக்காவாசிகள் மக்காவுக்கு வந்து செல்கிறார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, நாங்கள் உங்களிடத்திலே மூன்று கேள்விகளை கேட்கிறோம், அதற்கு நீங்கள் தான் எங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று சொல்ல, அருமையானவர்களே, நபி அவங்க சொன்னாங்க, என்ன கேள்வி அதை கேளுங்கள் என்று சொல்ல, அந்த மூன்று கேள்விகள், முதலாவது குகைவாசிகள் என்றால் யார், இரண்டாவது ரூஹ் என்றால் என்ன, மூன்றாவது உலகத்திலே கிழக்கு மேற்கு பகுதிகளில் சுற்றித் திரிந்த அந்த வாலிபன் யார் என்ற மூன்று கேள்விகளை கேட்க அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அந்த குறைஷி காபிர்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த கேள்விக்குரிய பதிலை நாளை உங்களுக்கு நான் சொல்கிறேன் என்று நபி அவர்கள் சொன்ன பிறகு அந்த குறைஷிகள் அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார்கள். நபி அவர்கள் வஹியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அருமையானவர்களே, வஹி வரவில்லை. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எந்த குர்ஆன் ஆயத்தையும் எடுத்துக்கொண்டு வரவில்லை. எந்த அளவுக்கு என்றால் அல்லாமா முஜாஹித் இப்னு ஜபுர் அல் மக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நபி அவர்களுக்கு 12 நாட்கள் 12 நாட்கள் எந்த வஹியும் எந்த குர்ஆன் வசனமும் அருளப்படவில்லை. இதனால குறைஷி காஃபிர்கள் நபி அவர்களை கிண்டல் அடிக்க பரிகாசிக்க ஆரம்பிக்கிறார்கள். நாளை இதற்கு பதிலை சொல்வேன் என்று கூறினார். ஆனால் இதுவரைக்கும் இதனுடைய பதிலை இவர் சொல்லவில்லையே என்று நபி அவர்களை பரிகாசம் செய்ய ஆரம்பித்தார்கள். இதனால் நபி அவர்கள் மிகவும் கவலையில் ஆழ்ந்தார்கள். என்ன செய்வதென்று தெரியாமல் அடிக்கடி வானத்தை பார்த்து கொண்டே இருந்தார்கள். ஏதாவது வஹி வருகிறதா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய வருகை நிகழுகிறதா என்று பார்த்தார்கள். ஆனால் கிட்டத்தட்ட 12 நாட்கள் எந்த ஒரு வஹியும் வரவில்லை. அதற்கு பிறகு ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வஹியை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். கண்ணியமானவர்களே, ஏன் வஹி 12 நாட்கள் தடை பெற்றது என்று சொன்னால், அந்த நேரத்தில் அந்த காஃபிர்கள் கேள்விகளை கேட்ட நேரத்தில் நபி அவங்க சொன்னாங்க, இதற்குரிய பதிலை நாளை சொல்கிறேன் என்று சொன்னார்களே தவிர இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் என்ற வார்த்தையை நபி அவர்கள் சேர்க்கவில்லை. இதனால இந்த ஒரு வார்த்தையை நபி அவர்கள் சொல்லாததின் காரணமாக 12 நாட்கள் அல்லாஹ் வஹியை தாமதப்படுத்தினான். ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வஹியை கொண்டு வந்தார்கள். முதலாவதாக எந்த வசனத்தை இறக்கினான் தெரியுமா? சூரா கஹ்ஃப் அத்தியாயம் 18 வசனம் 23 தான் அல்லாஹ் இறக்கி வைத்தான். வலா தகூலன்ன லிஷைஇன் இன்னி ஃபாஇலுன் ஸாலிக கதா. எந்த விடயம் நடந்தாலும் நான் அதை நாளை செய்வேன் என்று நீங்கள் சொல்ல வேண்டாம். இல்லா ஐயஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினாலே அன்றி, அல்லாஹ் நாடினால் என்ற வார்த்தையையும் சேர்த்து சொல்லுங்கள். அதாவது இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தையை சேர்த்து சொல்லுங்கள். நாளை ஒரு விடயத்தை நீங்கள் செய்ய போவதாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் நாளை செய்கிறேன், இன்ஷா அல்லாஹ் நாளை சொல்கிறேன் என்று அந்த இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தையை சேர்த்து சொல்லுங்கள் என்று நபி அவர்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறார். அதற்கு பிறகு கண்ணியமானவர்களே, அவர்கள் எந்த கேள்விகளை கேட்டார்களோ அந்த 3 கேள்விகளுக்குரிய பதிலை அல்லாஹ் குர்ஆன் வசனமாக நபி அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் இறக்கி வைத்தார். முதலாவது அவர்கள் குகைவாசிகளை பற்றி கேட்டார்கள். சூரா கஹ்ஃபிலே அல்லாஹ் அந்த குகைவாசிகளை பற்றி தெளிவாக கூறுகிறார். அம் ஹஸிப்த அன்ன அஸ்ஹாபல் கஹ்ஃபி வர் ரகீமி கானு மின் ஆயாத்தினா அஜபா. அந்த குகைவாசிகள் யார், என்னென்ன விடயங்கள் நடந்தது என்ற எல்லா விடயத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களுக்கு வஹி மூலமாக கற்றுக் கொடுத்தார். இதை அந்த குறைஷி காஃபிர்களிடத்திலே நபி அவர்கள் ஓதி காட்டினார்கள். அனைவரும் திகைத்து போனார்கள். கண்ணியமானவர்களே, இரண்டாவதாக ரூஹை பற்றி கேட்டார்கள். அல்லாஹ் சூரா இஸ்ராவுடைய வசனத்தை இறக்கினார். வயஸ்அலூனக அனிர் ரூஹ், அவர்கள் உங்களிடத்திலே உயிர் என்றால் என்ன என்று கேட்கிறார்கள். குலிர் ரூஹு மின் அம்ரி ரப்பி, நீங்கள் அவர்களை பார்த்து சொல்லுங்கள், உயிர் என்பது அல்லாஹ்வுடைய ஏவலில் நின்றும் உள்ளது. அல்லாஹ் அந்த உயிருக்கு எப்பொழுது ஏவுகிறானோ அது மனிதனுடைய உடலுக்குள்ளால் செல்கிறது.
எப்பொழுது ஏவுகிறானோ மனிதனுடைய உடலை விட்டு அது வெளியேறுகிறது. இது அல்லாஹுடைய ஆர்டரில் உள்ளது என்பதை அவர்களுக்கு சொல்லுங்கள் என்று சொன்னவுடன் இதே பதிலைத்தான் அந்த யூதர்களும் இந்த மக்காவாசிகளுக்கு சொல்லியிருந்தார்கள். இதையும் கேட்டு அவர்கள் திகைப்படைந்தார்கள். மூன்றாவதாக கிழக்கு மேற்கு பகுதிகளிலே சுற்றித் திரிந்த அந்த வாலிபனை பற்றி கேட்டார்கள். அல்லாஹ் கஹ்ஃபிலே இதை பற்றியும் கூறுகிறான். வயஸ்அலூனக அன் துல்கர்னைன், ஹஜ்ரத் துல்கர்னை பற்றி உங்களிடத்திலே அவர்கள் கூறுகிறார்கள் என்று அல்லாஹ் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கிழக்கு மேற்கு பகுதிகளுக்கு உலகளாவிய ரீதியிலே ஒரு பிரயாணத்தை மேற்கொண்டார்கள். அந்த விடயமாகவும் அல்லாஹ் தெல்ல தெளிவாக குர்ஆனிலே கூறுகிறான். இந்த மூன்று பதில்களை கேட்ட மக்காவாசிகள் பெரும் அதிர்ச்சி அடைந்தார்கள், பெரும் ஆச்சரியத்தில் மூழ்கினார்கள். அவர்கள் இவர் உண்மையான நபி என்பதை விளங்கிக் கொண்டார்கள். ஆனால் நபி அவர்களை அதற்கு பிறகும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. கண்ணியமானவர்களை, காரணம் என்ன? நேர்வழி என்பது அல்லாஹுடைய கையிலே இருக்கிறது. அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அவர்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் நேர்வழியை அருளுவான். இந்த கேள்விகளுக்குரிய பதிலை நபி அவர்கள் முழுமையாகவும் தெளிவாகவும் சொன்னார்கள். அப்படி சொல்லியும் அவர்கள் பதிலை கேட்டு ஆச்சரியம் அடைந்தார்களே தவிர அவர்கள் ஈமான் கொள்ளவில்லை, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எல்லா சந்தர்ப்பத்திலும் பாதுகாத்து வைத்திருக்கிறான். அவர்கள் தான் உண்மையான இறை தூதர். அவர்களுக்கு பிறகு எந்த ஒரு நபியும் வரப்போவது கிடையாது. மறுமை நாள் வரை வரக்கூடிய அனைவரும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாக தான் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை அணு அணுவாக பின்பற்றி நபி அவர்களுடைய வாழ்க்கையை எம்முடைய வாழ்க்கையாக மாற்றக்கூடிய கூட்டத்திலே நம் அனைவரையும் அல்லாஹ் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.